ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். நாளை ஜூன் 4 சிவராத்திரி. இந்த ஒரு நாளில் நம்ம சிவபெருமானுக்கு இந்த 3 பொருட்களால் நாம் அபிஷேகம் செய்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கர்மாக்களும் கழிந்து விடுவதற்கு இந்த அபிஷேகமானது பயன்படுமாங்க. எனவே நீங்களும் தவறாமல் சிவபெருமானுக்கு இந்த ஒரே ஒரு அபிஷேகத்தை மட்டும் செய்து விடுங்கள். இது காஞ்சி மகான் மகா பெரியவா சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம எப்பொழுது சென்றாலும் இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம இந்த அபிஷேகத்தை மட்டும் செய்து வந்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும் என்பது போல அங்கு வருகின்ற காஞ்சி மடத்தில் வருகின்ற அனைத்து பக்தரிடமும் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். 3 பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும். முதலாவதாக நம்ம சுத்தபத்தமாக இருந்துவிட்டு அதற்கப்புறமாக நாளை வருகின்ற இந்த சிவராத்திரியும் அதனுடன் இணைந்து பிரதோஷமும் வருகின்றது. இந்த 2 நாட்களுமே சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான விசேஷமான நாளாக கருதப்படுகின்றது. பிரதோஷம் நடக்கின்ற வேளையில் நீங்கள் இந்த 3 பொருட்களை கொண்டு சென்று நீங்கள் கோவிலில் சிவன் கோவிலில் சமர்ப்பிச்சிருங்க. நீங்கள் வாங்கி கொடுத்த இந்த பொருட்களால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய குறைகள் நிறைகள் அனைத்தையுமே சிவனிடம் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். உங்களுக்கு இருக்கின்ற கர்மாக்கள் கண் திருஷ்டிகள் அனைத்துமே கழிந்து விடுமோம். எனவே தவறாம குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே இந்த பிரதோஷ நாட்களில் மட்டும் சிவன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு வழிபாட்டை செய்து வாருங்கள். முதலாவதாக நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்னவென்று பார்த்தோம் என்றால் பசும்பால். சிவபெருமானை எடுத்துக்கொண்டாலே அவருக்கு பிடித்த நிறம் வெண்மை. அதுவும் வெண்மை நிறத்துல பசும்பால், தயிர் போன்ற பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்து அதுவும் சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த பசும்பாலை வச்சு அபிஷேகம் செஞ்சாங்க அப்படின்னா சிவனோட மனதானது மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுமாம். எனவே தவறாம சிவனுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். இரண்டாவதாக சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்வதற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்னவென்று பார்த்தோம் என்றால் தேன் இருக்கல்லவா, சுத்தமான தேனாக இருக்க வேண்டும். கடைகளில் இருக்கக்கூடிய சர்க்கரை கரைத்த தேனாக இல்லாமல் சுத்தமாக இருக்கக்கூடிய தேனை வந்து நாமே நம்மளோட கைகளால் எடுத்து அதற்கப்புறமாக சிவன் கோவிலுக்கு சென்று அதனை வந்து நாம் அளிக்க வேண்டுமாம். இப்படி நம்ம தேனை வைத்து நம்ம சிவனுக்கு அபிஷேகம் செய்வதனால் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். தேவையில்லாமல் குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகளுக்கும் திருமண தடை, குழந்தை பாக்கியம் என இருக்கின்ற அனைத்துமே தீர்வதற்கு நம்ம அந்த தேனை வந்து சிவன் கோவிலுக்கு சென்று தேனை வைத்து அபிஷேகம் செய்ய வேண்டுமாம். மூன்றாவது, சிவனின் மனது குளிர்ச்சி அடைவதற்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை வைத்து நம்ம சிவனுக்கு அபிஷேகம் செய்தோம் என்றால் நமது குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். இருக்கின்ற பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து விடுமாம். சிவனுடைய மனது குளிர்ச்சி அடைந்து சிவ குடும்பத்தின் ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்க ஆரம்பித்து விடுமாம். எனவே தவறாமல் இந்த 3 பொருட்களை வைத்து சிவனுக்கு அபிஷேகம்.